அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனல்ல இன்றைக்கு நாம வந்து பருப்பொருளின் பண்புகள், அதாவது Properties of Matter அப்படிங்கிற பாடத்துல இது வரைக்கும் பன்னிரெண்டு கேள்விகள் பார்த்தோம். இன்னைக்கு பதிமூணாவது கேள்வி வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, கீழ்கண்ட நான்கு கம்பிகள் தான் நான்கு கம்பிகள் ஒரே பொருளால் ஆனவை, ஒரே இழுவிசை செலுத்தப்பட்டால் இவற்றுள் எது அதிக நீட்சியை பெறும்? நம்ம படிச்சிருக்கிறோம், ஒரு பொருள் ஒரு கம்பிக்கு கீழே ஒரு இழுவிசை செலுத்தப்பட்டால் அது என்னுடைய நீளம் அதிகரிக்கும். அந்த நீளம் அதிகரிப்பை தான் நம்ம நீட்சி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு ஒரிஜினல் நீளம் ஒண்ணு இருக்கும், அது விசை செலுத்தப்படும் போது கொஞ்சம் அதிகரிக்கும். இப்ப இதுல எது சார் அதிக நீட்சியை பெறும்? நாலு பேர். இப்ப நாலு பேருக்குமே நாலு கம்பிகளுக்குமே பாத்தீங்கன்னா ஆஹ் நீளம் வந்து இருநூறு சென்டிமீட்டர் தான் எல்லாத்துக்குமே இருக்கு இல்லையா? ஆனா விட்டத்தை பொறுத்த மட்டும் வித்தியாசமா, ஏயை பொறுத்த மட்டும் சைபர் புள்ளி அஞ்சு எம்எம், எம்எம்னா என்ன சார்? மில்லிமீட்டர். அப்படியே ரெண்டாவது ஒரு மில்லிமீட்டர், ரெண்டு மில்லிமீட்டர், மூணு மில்லிமீட்டர், இப்படி வரிசையா கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு எப்படி போடுறது அப்படின்னு சொன்னா, நம்ம மீட்சியியல் அப்படிங்கிற பாடத்துல ஒய் யங் குணகம் படிச்சிருக்கிறோம். ஒய் is equal to நீள்தகைவு by நீள்திரிவு. சரியா? ஸ்ட்ரெஸ் பை ஸ்ட்ரெயின், தகைவு பை திரிவுன்னு சொன்னா சொல்லலாம். இப்ப தகைவுன்னா என்ன சார்? ஆங்கிலத்துல ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். ஃபோர்ஸ் பெர் யூனிட் ஏரியா, அதாவது ஓரலகு பரப்பில் செயல்படும் விசை. அப்ப அது எப்படி கோவையா எழுதலாம்? எஃப் டிவைடட் பை ஏ, தகைவு பை நீள்திரிவு. நீள்திரிவுன்னா என்ன? நீட்சி டிவைடட் பை அதனுடைய நீளம். ஒரிஜினலா எவ்வளவு நீளம் இருந்தது, விசை கொடுக்கும் பொழுது எவ்வளவு நீளம் அதிகரித்தது, அதிகரித்ததுதான் நீட்சின்னு சொல்றோம். டெல்டா எல் பை எல். இதுல பாத்தீங்கன்னா டெல்டா எல் பை எல்ங்கிறது டினாமினேட்டர்ல இருக்கு. அப்ப இதை வகுக்கிறதுக்கு பதிலாக தலைமாத்தி போட்டு பெருக்கலாம்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப Y is equal to F by A அப்படி எழுதிக்கலாம். இதை வந்து தலைமாத்தி போட்டு பெருக்கி எழுதுறோம் வகுக்கிறதுக்கு பதிலாக L divided by delta L. ஒய்னா என்ன சார்? என் குணகம். எஃப்னா என்ன சார்? இழுவிசை. ஒரே இழுவிசை தான் எல்லாத்துக்குமே கொடுக்கணும். ஏன்னா என்ன சார்? குறுக்கு பரப்பு. கம்பின்னு சொல்லும்போது அது குறுக்கு பரப்பு வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும். அதுக்கு வந்து பையார் ஸ்கொயர். அடுத்த லைன்ல அதான் போட போறோம். ஏ என்பது பையார் ஸ்கொயர். எல்லுங்கிறது கம்பியினுடைய நீளம் இருநூறு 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 சென்டிமீட்டர் இல்லையா? அது டெல்டா எல் என்பது நீட்சி. இப்ப இந்த சமன்பாட்டுல டெல்டா எல் அந்த சைடு இடது பக்கம் கொண்டு போயிடுவோம், ஒய்யை வலது பக்கம் கொண்டு வந்துடுவோம். டெல்டா எல் அங்க போகும்போது மேல போயிடும், ஒய் இந்த பக்கம் வரும்போது கீழே வந்துடும், டினாமினேட்டருக்கு வந்துடும். அப்ப delta L is equal to F by, நான் ஏற்கனவே சொன்னேன் ஏக்கு பதிலாக pi r square into L.
by Y. இந்த ஈக்குவேஷன் ஒன்னு, ஒன்னாவது சமன்பாடு என்று வைத்துக்கொள்வோம். இல்ல டெல்டா எல் என்பது சார் கம்பியின் நீட்சி, எஃப் என்பது என்ன சார் இழுவிசை, எல்லா பொருளுக்குமே ஒரே இழுவிசை தான். எல் என்பது என்ன சார் நீளம், எல்லா பொருளுக்குமே ஒரே நீளம் தான். ஒய் என்னது சார் எண் குணகம், அதுவும் எல்லா பொருளுக்கும் ஒன்றுதான். ஏன் சார் நான்கு கம்பிகளும் ஒரே பொருளால் ஆனவை. நம்ம போன ஸ்லைட்லேயே சொன்ன மாதிரி ஏ என்பது கம்பியின் குறுக்கு வெட்டு பரப்பு பை ஆர் ஸ்கொயர். சமன்பாடு ஒன்னின் படி, சமன்பாடு ஒன்று என்ன சார் சொல்லியிருக்குது, அதை அப்படியே உங்களோட எழுதியிருக்கோம். Delta L is equal to F divided by ஏக்கு பதிலாக pi r square into L by Y. இந்த எஃப் என்பது இழுவிசை எல்லா வயருக்கும் சேம் தான், ஒரே இழுவிசை. ஒய் ஒரே பொருளாக இருக்கிறதுனால எண் குணகமும் எல்லா வயருக்கும் ஒன்று தான், எல்லா கம்பிக்கும் ஒன்று தான். எல் என்பது நீளம் வந்து எல்லாத்துக்குமே இரநூறு சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க. அப்போ எஃப் எல் ஒய் எல்லாமே நான்கு கம்பிகளுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். அப்ப டெல்டா எல் என்கின்ற நீட்சி என்பது இந்த பையார் ஸ்கொயர்ல இருக்கக்கூடிய ஆரை பொறுத்து மாறுது. அதாவது இந்த சமன்பாட்டின்படி நீட்சி டெல்டா எல் ஆனது ஆரத்திற்கு ஆர் இருக்கு இல்லையா, எதிர் விகிதத்தில், ஆரத்துக்குன்னு சொன்னாலும் சரி ஆர் ஸ்கொயருக்குன்னு சொன்னாலும் சரி எதிர் விகிதத்தில் உள்ளது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த பொருளுக்கு குறைந்த ஆரம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அல்லது குறைந்த விட்டம் இருக்கோ, எந்த கம்பிக்கு குறைந்த ஆரம் குறைந்த விட்டம் இருக்கோ அந்த கம்பி அதிக நீட்சி பெறும். எந்த கம்பிக்கு குறைந்த விட்டம் இருக்கு? ஜீரோ புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர். ஆக நீளம் இருநூறு சென்டிமீட்டர், விட்டம் சைபர் புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர் கொண்ட கம்பி அதிக நீட்சி கொண்டது. நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுல முதல் கம்பி option A, answer A is right answer. நம்ம ஏற்கனவே என்பது சரியான பதில். இப்போ நம்ம ஏற்கனவே இந்த காணொலி சேனல்ல இந்த பருப்பொருளின் பண்புகள், ஆங்கிலத்துல Properties of Matter, அந்த பாடத்துல மொத்தத்துக்கு நம்ம சேனல்ல பதிமூணு கேள்விகள் பார்த்திருக்கிறோம். அடுத்த காணொலியில் வேறு ஒரு பாடத்திலிருந்து கேள்விகள் பார்க்க தொடங்குவோம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.